ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Rohit சர்மாவை ஃபார்முக்கு வந்து கொண்டு வரதுக்காக BCCI பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு திட்டத்தை வந்து போட்டிருக்காங்களா, ஒரு ரிஸ்கான ஒரு விஷயத்தை வந்து திரும்ப வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதனால் rohit sharma திரும்ப ஃபார்முக்கு வந்தால் மட்டும்தான் இந்தியா வந்து மூணாவது டெஸ்ட்டில் வந்து ஜெயிக்க முடியும், தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் வந்திருக்கு. என்ன ரிஸ்க் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து முதல் டெஸ்ட்டு நமக்கு ஃபேவராக இருந்தாலுமே கூட ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப சுமாராக வந்து ஆடிருக்காங்க. அதுலேயும் வந்து rohit sharma பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷம் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி வந்து போகலை. ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து சொதப்பி வந்துட்டு இருக்கார் rohit sharma. அவர் வந்து இந்த வருஷத்தில் ஒட்டுமொத்தமாகவே சேர்த்து ரெண்டே ரெண்டு செஞ்சுரி, 2 ஹாஃப் செஞ்சுரி இது மட்டும் தான் அவர் வந்து அடிச்சிருக்காரு. யூஸ்வலாக அவருடைய பேட்டிங் அப்படிங்கிறது ஒரு 5 போட்டி கொண்ட டெஸ்ட்டில் வந்து ஆடுற பேட்டிங் இது. ஒரு 5 இப்போ இந்த ஆஸ்திரேலியா தொடரில் 2 செஞ்சுரி 2 ஹாஃப் செஞ்சுரி போட்டிருந்தாருன்னா ஓகே, நல்ல ஃபார்மில் இருக்காருன்னு சொல்லலாம். இந்த வருஷம் முழுக்கவே பல டெஸ்ட் போட்டிகளில் ஆடி 2 செஞ்சுரி 2 ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் அடிச்சிருக்காரு. அதுலேயும் கடைசியாக அவர் ஆடின 12 இன்னிங்ஸில் ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் போட்டிருக்காரு. பெரும்பாலும் வந்து ஒரு 5-6 முறை கிட்ட ஒற்றை இலக்க ரன்களில் தான் rohit sharma ஆட்டம் இழந்திருக்காரு. அதே மாதிரி ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையுமே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 2 இன்னிங்ஸ் ரெண்டுலையுமே சேர்த்து மொத்தமாகவே 9 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. ஒரு இன்னிங்ஸில் 6 ரன்னு, இன்னொரு இன்னிங்ஸில் 3 ரன் அப்படின்னு rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பலான ஒரு ஆட்டத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma KL ராகுலுக்காக தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுத்தாரு. 6வது இடத்துல வந்து களமிறங்கினாரு. ஓப்பனிங் வந்து ராகுல்கிட்டே வந்து கொடுத்துட்டாரு. இப்போ வந்து BCCI வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா rohit சர்மாவை எப்படியாச்சும் வந்து ஃபார்முக்கு வந்து கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால rohit சர்மாவை திரும்ப வந்து ஓப்பனிங்ல ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிஸ்கான ஒரு முடிவை இப்போதைக்கு வந்து BCCI வந்து எடுத்திருக்காங்களா. இது சம்பந்தமா வந்து கோச் கம்பீர் கிட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma opening ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி virat kohliக்கும் கூடுதல் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்களா. virat kohli இது வரைக்கும் வந்து ஒரு 10 முறைக்கு மேலே டெஸ்ட்டில் வந்து பவுலிங் வந்து போட்டிருக்காரு. பட் ஒரு விக்கெட் கூட வந்து எடுத்தது கிடையாது. ஆனால் வந்து பவுலிங் போடக்கூடிய கெப்பாசிட்டி அவர்கிட்ட வந்திருக்கு. ஸோ virat kohliயை வந்து பவுலிங் பயிற்சி வந்து மேற்கொள்ள சொல்லியிருக்காங்களா. ஏன்னா இப்போ நிதிஷ் ரெட்டி வந்து என்ன பண்ணுறாரோ அந்த மாதிரி வந்து நிதிஷ் மாதிரி இவர்கிட்டயும் வந்து ஒரு 5-6 ஓவர் 10 ஓவர் கொடுத்தோம் அப்படின்னா அது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். அதனால வந்து கோலி கிட்ட கூடுதல் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. திரும்ப Rohit வந்து ஓப்பனிங் வந்து ஆட சொல்லியிருக்காங்களா. இப்போ இதில் வந்து ரிஸ்க் அப்படின்னு பார்த்தோன்னா பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜெய்ஸ்வால் வந்து ராகுல் கூட நல்லா செட் ஆகி நல்ல ஒரு தொடக்கத்தை ரெண்டு பேருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் நல்லா ஆடினாங்க, ரெண்டாவது டெஸ்ட்டில் சுமார் தான், அதாவது வந்து மோசம்னு சொல்ல முடியாது. இப்போ rohit sharma virat kohliலாம் ரொம்ப மோசம். ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ரொம்ப சொதப்பலாக ஆடி இருக்காங்க. பட் ராகுல் ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் அவங்களால முடிஞ்ச ரன்களை வந்து சேர்க்கிறாங்க, நல்லா ஓப்பனிங்கில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப திரும்ப KL ராகுலை பிடிச்சி ஆறாவது இடத்துல ஆடு அப்படின்னு சொன்னால் அவர் எங்கே வேணாலும் ஆடுவார் தான். ஓப்பனிங் ஆடுவார், நாலாவது இடத்துலையும் ஆடுவார், அஞ்சாவதுலையும் ஆடுவார், ஆறாவது இடத்துலையும் ஆடுவார். ஆனால் இப்போ ஓப்பனிங்கில் ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயரை தூக்கி ரோஹித்தை ஃபார்முக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது இடத்துல ஆட வச்சோம் அப்படின்னா ஒருவேளை ஓப்பனிங்கில் rohit sharma வந்து சொதப்பி இன்னொரு ராகுலும் சொதப்பினார்னா இந்திய அணிக்கு அது வந்து பெரிய சிக்கல். ஏன்னா rohit sharma அவருடைய காலை நகர்த்தவே மாட்டார், ஃபுட் ஒர்க் பண்ணவே மாட்டார். கவாஸ்கர் கூட இதை குறிப்பிட்டு பேசியிருந்தார். இப்போ காலை நகர்த்தி ஆடாததுனால ஈஸியாக ரோஹித் சர்மாவை LBW முறையில் வந்து அவுட் ஆக்கிட்டு போயிடுறாங்க. அதனால வந்து Rohit ரோஹித்தை ஃபார்முக்கு கொண்டு வர பெரிய ஒரு ரிஸ்க்கை வந்து BCCI வந்து எடுக்கிறாங்க. நன்றி.